எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். இங்கே நான் வந்து எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று இங்கே இருக்கக்கூடிய திரு கார்த்திக் அவர்களுடைய ஒத்துழைப்புடன் ஒழுங்கு செய்யப்பட்டது இந்த இசை நிகழ்ச்சியானது. இந்த இசை நிகழ்ச்சியிலே எங்களுடைய வரவேற்பை ஏற்று முதலில் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய இளம் இசை கலைஞன், சிறந்த பாடகன் ஹரியுடன் நான் என்னும் அந்த போட்டியிலே முதலாவது இடத்தை பெற்றுக்கொண்ட Ravi Shankar. ரவிசங்கரை பற்றி நான் ஒரு சில விடயங்களை, என்னுடைய அவதானிப்பில் நான் ஒரு சில விடயங்களை நான் சொல்ல விரும்புகின்றேன். மிகவும் ஒரு இளைஞன், எல்லோருக்கும் பார்த்து கொண்டே இருக்கின்றீர்கள். இளைஞன் என்றாலும் பார்க்க இளைஞன் என்றாலும் பார்க்க அவர்களுடைய அனுபவமும் அறிவும் இசையில் அளப்பரியது. நாங்கள் ஒரு பாடகன் என்று சொல்லி ஒருவரை அழைத்தால் அநேகமாக நான் பார்த்திருக்கின்றேன், அவர்கள் பாடல் துறையில் மட்டும்தான் இங்கே இருப்பதை நான் பார்த்திருக்கின்றேன். ரவிசங்கரை பொறுத்தவரையில் இன்றைய நிகழ்ச்சிக்கான இவர் இங்கே வந்து ஒரு கிழமை இங்கே இருந்ததானது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பாரிய ஒரு பிளஸ் பாயிண்டாக எனக்கு இருந்தது. காரணம் என்று சொன்னால் ரவிசங்கர் ஒரு பாடகர் மட்டுமல்ல, ஒரு சரியான சொல் சகலகலா வல்லவன் ரவிசங்கர். எந்த இசை வாத்தியமாக இருக்கட்டும், தபேலாவாக இருக்கட்டும், வயலினாக இருக்கட்டும், ஓகனாக இருக்கட்டும், எந்த எந்த வாத்திய கருவியை அவரிடம் கொடுத்தாலும் உடனடியாக எடுத்து இசைக்கக்கூடிய ஒரு மாபெரும் சிறந்த கலைஞனை உங்கள் முன்னால் நிறுத்தியிருப்பதை நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்கே உங்கள் கரகோஷங்கள்? Ravi Shankar. Thank you. அடுத்தது வந்து சொல்ல தேவையில்லை, போன் ஆவண எத்தனை ஆவணம் அந்த முதற் பேர் கடைசி பேர்லாம் தேவையில்லை. இவர் அநேகமாக எல்லோருக்கும் அறிமுகமானவர் முருகன். அந்த சொல்லுக்கேற்றவாறு இறைவனின் வரம் அவர் கைகளிலே தவழ்வதை நீங்கள் எல்லோரும் பார்ப்பீர்கள். முருகன். அடுத்து இவர் ஒரு மிகவும் ஒரு சுவையான ஒரு சிவா கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. மிகவும் ஒரு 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 இனிமையான ஒரு சுவையான கலைஞன். அதாவது வந்து மேடை மேடையிலே வந்து இசை நிகழ்ச்சிகளாகட்டும் சரி, சாதாரணமான பழக்க வழக்கங்களாகட்டும் சரி, மிகவும் கலகலப்பாக எல்லோரையும் இனிமையாக வைத்திருக்கக்கூடிய ஒருவர். இவர் வந்து தேனிசை தென்றல் தேவா மற்றும் அவருடைய மகன் ஸ்ரீதேவா நினைக்கிறேன் இல்லையா, ஆ ஸ்ரீதே ஸ்ரீதேவா அவர்களுடைய அந்த அவர்களுடைய இசை குழுவிலே மிகவும் முக்கியமான முதலாவது ட்ரம் வாசிக்கக்கூடிய முன்னணி ஆளாக திகழ்கின்றார். இவர் பல நாடுகளுக்கு சென்று ஏற்கனவே ட்ரம் வாசிச்சிருக்கின்றார். இனிமையான சிறந்த ஒரு கலகலப்பான இளைஞன் சொல்லிட்டா சிவா, இளைஞன் எங்கே உங்கள் கரகோஷங்கள் சிவாக்கு. இவரே நீங்க ஒரு நீங்க வந்திருக்கிறீங்கல்ல முன்னாடி வந்து ஜெகன் வந்து உங்களுக்கு ஏற்கனவே இங்க முருகனோட சேர்ந்து இங்க அறிமுகமாக இருக்கிறார் நான் நினைக்கின்றேன். பல தடவைகள் இங்கே நோர்வேக்கு வந்திருக்கின்றார். பார்க்க தெரிகிறது உங்களுக்கு அவருடைய கை எவ்வாறு விளையாடுகிறான்னு சொல்லி. ஜெகன். அடுத்து எங்களுடைய புலம்பெயர் தமிழர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு புல்லாங்குழல் வாசிக்கக்கூடிய மிகவும் ஒரு சிறந்த ஒரு கலைஞர் Meera Thiruchelvam. இவர் முதல் முதலாக இவருடைய புல்லாங்குழல் இசையை கேட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்த என்றாலும் பார்க்க சிம்பிளா சொல்ல போனா அந்த புல்லரிக்கன்னு சொல்லுவேன் என்ன, அதே மாதிரி புல்லரிக்கிற மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு இருந்தது. காரணம் என்ன சொன்னால், தனியாக இருந்து எங்களுடைய அந்த இசை நிகழ்ச்சியின் அந்த பயிற்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது இவர் வாசித்த ஒரு பாடலை நான் கேட்கும் பொழுது எனக்கு கண்கள் கலங்கியது. காரணம் வந்து அவ்வளவு ஒரு இனிமையாக எங்கள் மத்தியிலே பிறந்த ஒரு பிள்ளை இசை வாசிப்பது என்பது மிக மிக அருமையாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு தடவை பலத்த கரகோஷங்கள் Meera Thiruchelvam. அடுத்து இங்கே இவர்கள் இசைக்கு என்று பிறந்தவர்கள் போன்றும் இவருடைய தந்தையார் வந்து அநேகமாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கக்கூடியவர் தான் தயா. அவர் வந்து இந்த இரண்டு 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 சிங்கங்கள் என்று சொல்லிடுமா, இரண்டு சிங்கங்களையும் அதாவது வந்து இசைத்துறையிலே இறக்க விட்டு மிக சிறப்பாக தமிழ் மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் பலதரப்பட்ட இசை வாத்தியங்களை வாசிக்கக்கூடிய நிபுணத்துவம் பெற்றிருக்கின்றார்கள். ஒருவருடைய பெயர் வந்து வினோத், அடுத்தவருடைய பெயர் வந்து ஜெனோத். இவர்கள் எப்பொழுதுமே உங்கள் முன்னால் காட்சியளிக்கக்கூடிய இளம் இசை கலைஞர்கள்.
நான் சொல்ல தேவையில்லை, கணேஷ் மிகவும் சிறந்த ஒரு, உண்மையிலேயே அவர் வந்து ஒரு சிறந்த ஒரு ட்ரம் இசை கலைஞர், மிகவும் சிறந்த ஒரு ட்ரம் இசை கலைஞர். அது மட்டுமல்லாமல் அவர் வந்து ஏனைய கிட்டார் மற்றும் பல வாத்தியங்களை இசைக்கக்கூடியவர். அவர்களை பற்றி நான் பெரிதாக சொல்ல தேவையில்லை, எல்லோருமே கண்டு களித்தீர்கள் பல நிகழ்ச்சிகளிலே. மிகவும் சிறந்த எங்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு கலைத்துறையில் முதுமை பெற்ற சிறந்த ஒரு கலைஞன் கணேஷ் அவர்கள். நன்றி கணேஷ்.